திபெத்தில் இந்திய எல்லையான அருணாச்சல பிரதேசத்திற்கு அருகே பிரம்மபுத்திரா நதியின் குறுக்கே அணை கட்ட சீனா நீண்ட காலமாக திட்டமிட்டு வந்தது. இதற்கு கடும் எதிர்ப்பு கிளம்பிய நிலையிலும் உலகின் மிகப்பெரிய அணையின் கட்டுமான பணிகளை சீனா நேற்று துவங்கியுள்ளது. சீன பிரதமர் லிகியாங் அடிக்கல் நாட்டியுள்ளார். இந்திய மதிப்பில் 14.46 லட்சம் ரூபாய் கோடி மதிப்பில் இத்திட்டம் 5 அடுக்கு நீர்மின் நிலையங்களுடன் அமைய உள்ளது. இவை ஆண்டுக்கு 30,000 கோடி கிலோவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. சீனாவின் புதிய அணைத்து திட்டத்தால் இந்தியாவிலும் வங்கதேசத்திலும் பிரம்மபுத்திரா நதியின் நீரோட்டம் பாதிக்கப்படலாம் என அஞ்சப்படுகிறது.